என் தங்கமே, உன் கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. உன் கனவுகள் மெய்ப்படப் போகிறது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகிறது. உன் வேண்டுதலும் கோரிக்கைகளும் பிரார்த்தனைகளும் நிறைவேறிவிடும். உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம் இது. உன்னை கண்டு அனைவரும் வியப்பாக பார்க்கும் நேரம் இது. எல்லோரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு உயர்ந்த இடத்திற்கு நீ செல்லப் போகிறாய். இந்த சாயி உன் அருகில் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே. இது சத்திய வாக்கு. நான் சொன்னால் சொன்னபடி நடக்கும். நீ என்னை நினைக்கும் நேரத்தில் அனைத்தும் உனக்கு செய்வேன். நான் இருக்கும் இடத்தில் செல்வத்தை பெருக்கி காண்பிப்பேன். இல்லை என்ற நிலை உனக்கு நிச்சயமாக ஏற்படாது. இப்போதாவது நான் இருக்கிறேன் என்பதை நம்புவாயா? அல்லது அதை அறிந்ததும் தான் என்னை நம்புவாயா? உன் வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதை நான் பார்க்கப் போகிறேன். உன்னுடைய அத்தனை செயல்களையும் மாற்றி அமைக்கப் போகிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிடவே மாட்டேன். வலி, வேதனை, ஏமாற்றம் எல்லாம் வாழ்க்கையின் இறுதி கட்டமல்ல. என்னை நம்பி வாழ்க்கையை புரிந்து கொண்டு பயணிப்பதற்கான முதல் கட்டம். செல்வமே, சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாதுதான். ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சுவதில்லையே. வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். சாயின் அருள் கொண்டு போராடு, வெற்றி பெறுவாய். நிச்சயமாக வெற்றி பெறுவாய். நான் இருக்க பயம் எதற்கு? கவலைப்படாதே. உன்னை தாக்க விட மாட்டேன். உன்னை கீழே விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். omsairam.